கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதிகாலையில் தேவனோடு என்கின்ற இந்த ஜெப வேளையிலே ஒவ்வொரு நாளும் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டு வருகிறோம். இந்த நாளுக்கான தியான வார்த்தை மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனம். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், பரிபூர்ணமும் அடைவான், இல்லாதவனிடத்திலிருந்து உள்ளதும் எடுத்துக் கொள்ளப்படும். இந்த வசனத்தை தான் இன்னைக்கு நாம தியானிக்க போறோம். இந்த வசனத்திற்கு முன்ப முன்பதாகவும் இந்த வசனத்திற்கு பின்பதாகவும் ரெண்டு காரியங்களை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேசியிருக்கிறார். உள்ளவன் எவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு இருக்கிறது எடுக்கப்படும் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இங்க சொல்லுகிறார். இங்க ஆஹ் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கும் போது, அவனவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒருவனிடத்தில் ஐந்து தாளந்தும் ஒருவனிடத்தில் இரண்டு தாளந்தும் ஒருவனிடத்தில் ஒரு தாளந்தும் கொடுத்து உடனே பிரயாணப்பட்டு போனான். இந்த பரலோக ராஜ்யம் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னா, அது புறதேசத்திற்கு பிரயாணமாய் போகிற ஒரு மனுஷன் தன் ஊழியக்காரரை அழைத்து தன் ஆஸ்திகளை எல்லாம் அவர்கள் வசமாய் கொடுத்து ஒப்பு கொடுத்ததுக்கு ஒப்பாய் அது இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ ஒவ்வொருவருடைய திறமைக்கு தக்கதாக இங்க அந்த எஜமான் என்ன பண்றான்னா, ஒருவனுக்கு ஐந்து தாளந்தும் ஒருவனுக்கு ரெண்டு தாளந்தும் ஒருவனுக்கு ஒரு தாளந்தும் கொடுத்துட்டு அவர் தூர தேசத்திற்கு பிரயாணம் பண்ணி போயிட்டார். இப்போ அவர் ஒரு நாள் ரொம்ப நாள் கழிச்சு அவர் திருப்பி வரும்பொழுது ஆஹ் அந்த ஐந்து தாளந்து கொடுத்த அந்த ஊழியக்காரன் என்ன பண்றான்னா, ஆண்டவரே நீங்க எனக்கு ஐந்து தாளந்து கொடுத்தீங்க, அதை வைத்து நான் என்ன பண்ணேன், இன்னொரு ஐந்து தாளந்தை சம்பாதித்தேன் அப்படின்னு சொல்லி ஐந்து தாளந்தை அந்த எஜமான் கிட்ட கொடுக்கிறாரு. அப்போ அந்த எஜமான் என்ன சொல்றாருன்னா, உத்தமமும் உண்மை உள்ள ஊழியக்காரனே, நீ என்ன பண்ண, நீ கொஞ்சத்துல உண்மையா இருந்த, அநேகத்தில் உன்னை அதிகாரியாய் வைப்பேன், அதிபதியாய் வைப்பேன், உன்னுடைய எஜமானுடைய சந்தோஷத்தில் பிரவேசி என்று அந்த எஜமான் சொல்லுகிறார். அதே போல ரெண்டு தாளந்து வாங்கினவன் அதை இன்னும் வேற ஒரு ரெண்டு தாளந்து என்ன பண்றான்னா சம்பாதிக்கிறான். இந்த ஒரு தாளந்து வாங்கினவன் என்ன பண்றான்னா, அதை நிலத்தை தோண்டி அந்த ஒரு தாளந்து என்ன பண்றான்னா புதைத்து வைத்து அந்த எஜமான் கேட்கும் போது எஜமானுக்கு அவன் ஒரு பதில் சொல்றான் பாருங்க. ஆஹ் ஒரு தாளந்தை வாங்கினவன் வந்து, ஆண்டவனே, நீர் விதைக்காத இடத்தில் அறுக்கிறவரும் தெளிக்காத இடத்தில் சேர்க்கிறவருமான கடினமுள்ள மனுஷன் என்று நான் அறிவேன், அதனால உங்களுக்கு பயந்து இந்த ஒரு தாளந்தை நான் புதைத்து வைத்தேன் அப்படின்னு அந்த ஊழியக்காரன் சொல்றானா. அதுல கோபம் அடைஞ்ச எஜமானன் சொல்றாரு, பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே. இங்க வேதம் சொல்லுகிறது, உள்ளவனவனோ அவனுக்கு கொடுக்கப்படும், இல்லாதவனுக்கு உள்ளதும் எடுக்கப்படும். இங்க ஆண்டவர் அவனுடைய திறமைக்கு தக்கதாக ஒரு ஒரு தாளந்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில யாருக்குமே திறமை இல்லாம ஆண்டவர் யாருமே படைக்கவே இல்லை. எல்லாருக்கிட்டையும் ஒரு ஒரு ஸ்பெஷல் கேரக்டரை கர்த்தர் வச்சிருப்பார். இப்ப இன்னைக்கு நான் நல்லா பாடுறேன் அப்படின்னா என்னை காட்டிலும் ஆஹ் நல்லா பிரசங்கம் பண்றவங்க இருப்பாங்க, என்னை காட்டிலும் நல்லா சுவிசேஷம் அறிவிக்கிறவங்க இருப்பாங்க, என்னை காட்டிலும் நன்மை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க, என்னை காட்டிலும் ஆஹ் வேற ஒரு காரியங்களை செய்கிறவர்கள். அதாவது ஆண்டவர் அவர்களுடைய திறமைக்கு தக்கதாக ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா தாளந்தை கொடுத்து வச்சிருக்கிறார். அதை வச்சுதான் இந்த ஒரு தாளந்தை கொடுத்து அந்த ஊழியக்காரனே அவர் செலக்ட் பண்றாரு. அப்ப இவன் என்ன பண்றான்னா அதை தோண்டி புதைத்து வச்சு ஊழியக்கார அந்த எஜமான் கிட்ட சொல்றா, ஆஹ் நீங்க வந்து இப்படிப்பட்டவரா இருக்கிறீங்க, அதனால உங்களுக்கு பயந்து நான் அதை புதைச்சு வச்சுறேன். இன்னைக்கு அநேகர் நம்ம நம்மளுக்கு நமக்கு கர்த்தர் கொடுத்தது ஏன் நம்ம கையை விட்டு போகுதுன்னா, அவர் கொடுத்ததை நம்ம மல்டிப்ளை பண்ண என்ன பண்றோம்னா தவறிடுறோம். அதை பெருக்க நம்ம என்ன பண்ணிடுறோம், தவறிடுறோம். இருக்கிறதே நமக்கு என்ன பண்ணோம், போதும், இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், வாழ்ந்துக்கலாம், இருக்கிறத வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், ஓட்டிடலாம். அல்லேலூயா. ஆனா இந்த எண்ணம் நமக்கு பணத்துல மட்டும் வர மாட்டேது பாருங்க. இப்ப கர்த்தர் நமக்கு நல்லா பாடுற தாளந்து கொடுத்தாருன்னா அவருக்காக பாடணும், நல்லா பேசுற தாளந்து கொடுத்தாருன்னா அவருக்காக சுவிசேஷம் அறிவிக்கணும், நல்ல மியூசிக் வாசிக்கிற தாளந்து கொடுத்தாருன்னா அவருக்காக எல்லா இடங்களிலும் போயிட்டு மியூசிக் வாசிக்கணும். அப்படி அதை மல்டிப்ளை பண்ணாம ஒரு பணம் நம்ம கிட்ட இருந்ததுன்னா அதை நம்ம பல வழிகளில மல்டிப்ளை பண்றோம். சீட்டை போடுறது, பண்டை போடுறது, ஆஹ் என்ன அதை எதுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அதை மட்டும் நம்ம என்ன பண்றோம், மல்டிப்ளை பண்றோம். ஆனா கர்த்தர் நமக்கு இன்பில்டாவே நம்ம பிறப்பிலேயே கர்த்தர் நமக்கு ஒரு ஒரு திறமையை கொடுத்திருப்பாரு. அந்த திறமை என்னன்னு முதல்ல நமக்கு யாருக்கும் தெரியறது இல்லை. அப்படியே தெரிந்தாலும் அந்த திறமையை எப்படி நம்ம என்ன பண்ணோம், மல்டிப்ளை பண்றதுன்றதும் நம்ம தவறிடுறோம். அதான் வேதம் சொல்லுகிறது பாருங்க, யோனா ரெண்டாம் அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனம்.
பொய்யான மாயை பற்றி கொள்ளுகிறவர்கள்
பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள்
தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள்.
தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். இன்னைக்கு நாம என்ன பண்றோம்னா பொய்யானவர்களை பின்பற்றி கர்த்தர் நமக்கு கிருபையாய் கொடுத்ததை நம்ம போக்கடித்துக் கொண்டிருக்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால அவனுக்கு கொடுக்கப்படுகிறது, இல்லாதவனுக்கு என்ன பண்ணுது, இருக்கிறதையும் கர்த்தர் எடுத்துக் கொள்ளுகிறார். அல்லேலூயா. அந்த வசனத்துக்கு கீழே இந்த இரண்டாவது காரியம் என்ன சொல்லுதுன்னா, மனுஷகுமாரன் தமது மகிமைப்படுத்துவராய் சகல பரிசுத்த தூதரோடு கூட வரும்போது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்போது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பதாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறி ஆடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து, வலதுபுறத்திலே செம்மறி ஆடுகளும் இடதுபுறத்திலே வெள்ளாட்டுகளையும் பிரித்து வைத்திருக்கிறார். பிரிச்சுட்டு வலதுபுறத்தில் இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். காரணம் என்னன்னா, அவர் ஒரு லிஸ்ட் சொல்றாரு பாருங்க. நான் பசியா இருந்தேன், நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்க, போஜனம் கொடுத்தீர்கள். நான் தாகமா இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீர்கள். நான் அந்நியனா இருந்தேன், என்னை சேர்த்துக் கொண்டீர்கள். நான் வஸ்திரம் இல்லாதவனா இருந்தேன், எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீர்கள். நான் வியாதி உள்ளவனா இருந்தேன், என்னை விசாரித்தீர்கள். நான் காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள். அப்ப அந்த வலதுபுறத்தில் இருக்கிற அந்த செம்மறி ஆட்டு கூட்டத்தில் இருக்கிறவங்க கேக்குறாங்க, இது போல நாங்க ஒரு நாளும் உங்களுக்கு பண்ணது இல்லையே, முதல்ல நீங்க எப்போ அப்படி இருந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாங்க பாருங்க, நீங்க இந்த சிறியவரில் நீங்கள் யாருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்கிறீர்கள். அல்லேலூயா. அப்போ அதே போல இந்த இடதுபுறத்துல இருக்கிற அந்த வெள்ளாட்டு ஆஹ் கூட்டத்தார் என்ன பண்றாங்கன்னா, அவர்களை என்ன பண்றாரு ஆண்டவர்னா சபிக்கப்பட்டவர்கள் என்று சொல்றாரு. காரணம் என்னன்னா, இதே ரீசன்ல இருக்கிற அந்த காரணங்களை அவங்க செய்ய தவறிடுறாங்க. அல்லேலூயா. அப்போ முதல்ல நான் சொன்னேன், முதல்ல கர்த்தர் கொடுத்த அந்த தாலந்துகளை நம்ம என்ன பண்ணணும், வர்த்திக்க செய்யணும். கிருபையை நம்ம போக்கடிக்க கூடாது. ரெண்டாவது, சிறுமை உள்ளவர்களை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். இந்த சிறியவர்களில் நீங்கள் யாருக்கு எதை செய்றீங்களோ அதை எனக்கே செய்றீங்கன்றார் ஆண்டவர். அல்லேலூயா. ஆஹ் இன்னைக்கு நமக்கு அப்படிப்பட்ட மனமே வர்றது கிடையாது. கிறிஸ்தவம் வளர்றதற்கான காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் உதாரணத்துவமாய் செய்தார்கள். படிப்பு கொடுத்தாங்க, சாப்பாடு கொடுத்தாங்க, ஏழைகளுக்கு உதவி செய்தாங்க, மருத்துவமனையில எல்லாம் போய் என்ன பண்ணாங்க, உதவி செய்தாங்க. அன்னை தெரசா ஆஹ் தொழுநோயாளிகளை என்ன பண்றாங்க, தன்னுடைய கரங்களினால, நீங்க நம்ம பார்க்க கூட என்ன பண்றோம், கூச்சப்படுறோம், நமக்கு அருவருப்பா இருக்குது. தன்னுடைய கரங்களினாலே அதை என்ன பண்றாங்க, கழுவுறாங்க. இதுதான் கிறிஸ்துவின் அன்பு. இன்னைக்கு அநேகர் அப்படி இல்லை. ஏன்னா என்கிட்ட நான் கொடுத்தேன்னா அந்த பணம் எனக்கு வந்து என்ன ஆயிடும், செலவாயிடும். உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் காண்பித்து கொடுக்கிறேன் பாருங்க. சங்கீதம் நூத்தி பன்னெண்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
வாரி இறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான்,
வாரி இறைத்தான் ஏழைகளுக்கு கொடுத்தான்,
அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும்.
அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். அல்லேலூயா. வாரி இறைத்து ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும். இன்னொரு இடத்துல சொல்லப்படுது, வாரி இறைத்தும் விருத்தி அடைந்தவன் உண்டு, பிசினித்தனம் செய்தும் தரித்திரரானது உண்டு. அல்லேலூயா. இன்னைக்கு சிறுமை உள்ளவர்களை நம்ம கண்ணோக்கி பார்க்கணும். உதாரணத்துவமாய் கொடுக்கிற மனசு முதல்ல நமக்கு வரணும், கிறிஸ்தவர்களுக்கு வரணும். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் பார்த்து சொல்லுகிறார், ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே நீங்கள் உள்ள வாங்கன்ற. அல்லேலூயா. அப்போ இன்னைக்கு உள்ளவன் எவனோ அவனுக்கு ஏன் கொ- எப்ப கொடுக்கப்படும்னா, எவன் ஒருவன் தன் தாலந்துகளை வர்த்திக்க செய்கிறானோ, எவன் ஒருவன் சிறியவர்களை கண்ணோக்கி பார்த்து நிறைய அஹ், தான தர்மங்களையும் நன்மைகளையும் செய்கிறானோ அவனுக்கு கொடுக்கப்படும். யாருக்கு உள்ளதும் எடுக்கப்படும்னா, எவன் ஒருவன் கிருபையை போக்கடிக்கிறானோ, எவன் ஒருவன் சிறியவர்களை எண்ணாம நன்மை செய்கிறாங்க திராணி இருக்கும்போது செய்யாம இருக்கிறானோ அவனுக்கு உள்ளதும் விடுங்கப்படும். அல்லேலூயா. இவர்களுக்கு கர்த்தர் ஒரு நிரந்தர இடத்தை வைத்திருக்கிறார். கடைசி வசனம் சொல்கிறது, இவர்கள் நித்திய ஆக்கினையை அடையவும் நீதிமான்களோ நித்திய ஜீவனை அடையவும் போவார்கள். அல்லேலூயா. நன்மை செய்கிறவர்கள் கிருபையை ஆஹ் காத்துக் கொள்கிறவர்கள் நித்திய ஜீவனுக்கும், நன்மை செய்யாதவர்கள் கிருபையை போக்கடிக்கிறவர்கள் நித்திய ஆக்கினைக்கும் போவார்கள். அல்லேலூயா. அதனால இந்த நாள்ல கூட நம்ம கிருபையை போக்கடிக்காமல் நன்மை செய்கிறவர்களா இருக்கும்போது நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் அவருடைய சந்தோஷத்தில் பிரவேசிக்கிறவர்களா இருப்போம். நாம் அப்படியே தொடர்ந்து செய்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.